தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவரும் பகுதி கழக செயலாளருமான டி. காமராஜ் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நிர்வாகிகள் சார்பில் அறுசுவை உணவு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் வடக்கு பகுதி சார்பில் எஸ். கார்த்திக் மற்றும் எஸ். விஜய் அவர்கள் ஏற்பாட்டில் மண்டல குழு தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் குட் லைஃப் சென்டர் இல்லத்தில் அறுசுவை உணவு சிக்கன் பிரியாணி மற்றும் இனிப்புகளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் வினோத், ரமேஷ், ராஜா, கணபதி, ரவி, திவாகர், வாட்டர் மோகன், நவீன், வினோத், சந்தோஷ், புவனேஷ், மூர்த்தி, சின்ராசு, கணேசன் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அறுசுவை உணவு சிக்கன் பிரியாணி வழங்கினார்கள்.
ஸ்பெஷலாக தான் கொடுத்துருக்காங்கம்மா. ஸோ காமராஜ் ஐயா நல்லா இருக்கணும், ஐயோட ஃபேமிலி ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், அவங்க எஜுகேஷன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாப்பியாக விஷ் பண்ணிக்கலாமா? ஸ்டார்ட்மா.